ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்போதுமே வந்து ஆர்சிபி வந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னா அது வந்து ரொம்ப வித்தியாசமாக தான் வந்து இருக்கும். அதாவது வந்து ஏன் அப்படி பண்ணுறாங்க அப்படின்னே தெரியல. அவங்க ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சு அவங்க மனசில் ஒரு விஷயத்தை வச்சு ஒன்று வந்து பண்ணுறாங்க. பட் ஃபேன்ஸ் தரப்புலேருந்து பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா மேபி இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி தான் வந்து யோசிக்க வைக்குது. ஏன்னா இப்போ வந்து கேப்டன் யார் அப்படிங்கிறத வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தொடர் வந்து ஸ்டார்ட் ஆவதற்கு முன்னாடி ஆர்சிபியோட கேப்டனாக வந்து ரஜத் படிதாரை பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நியமிச்சிருக்காங்க. virat kohli யை திரும்ப வந்து கேப்டன்சி வந்து பண்ண போறாரு அப்படிங்கிற மாதிரி வந்து ஆரம்பத்தில் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரஜத் படிதாரை வந்து ஒரு கேப்டனாக வந்து போட்டிருக்காங்க. கடந்த ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாவது வருஷத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா ஆர்சிபி அணிக்காக வந்து படிதார் வந்து ஆடி வந்துட்டு இருக்காரு. அதே மாதிரி இப்போ நவம்பர் மாதம் நடைபெற்ற ஐபிஎல் மெகா ஆக்ஷனுக்கு முன்பாக ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணி வந்து ஒரு மூணு வீரர்களை வந்து தக்க வச்சாங்க. யார் யார் அப்படின்னா virat kohli, rajat patidar மற்றும் யாஷ் தயால், இவங்க மூணு பேரை. இப்போ இதில் வந்து படிடாரை வந்து கேப்டனாக போடணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக தான் வந்து தக்க வச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இப்போ வந்து தெரிய வந்திருக்கு. பதினோரு கோடி ரூபாய்க்கு வந்து தக்க வச்சாங்க. முப்பத்தி ஆறு வயசு ஆகக்கூடிய படிடார் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் இருபத்தஞ்சு உள்நாட்டு சீசனில் பார்த்தீங்கன்னா சையது முஷ்டாக் அலி டிராஃபி மற்றும் விஜய் ஹசாரே டிராஃபி அதில் வந்து தன்னோட மாநில அணியான மத்திய பிரதேச அணிக்கு வந்து கேப்டனாக வந்து செயல்பட்டிருக்காரு. கடந்த ரெண்டாயிரத்தி பதிமூணாவது வருஷத்திலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாவது வருஷத்து வரைக்கும் ஆர்சிபி கேப்டனாக வந்து virat kohli வந்து இருந்தார். அதுக்கப்புறம் வந்து கோலியோட கேப்டன்சி வந்து சரியில்லை. இத்தனை வருஷம் வந்து கேப்டன்சி பண்ணியுமே கூட ஒரு கப்பு கூட பார்த்தீங்கன்னா வந்து வாங்கி கொடுக்க முடியல அப்படிங்கிற ஒரு காரணத்தை முன் வச்சு virat kohli வந்து கேப்டன் பொறுப்புலேருந்து வந்து அவரே விலகினார். அதுக்கப்புறம் வந்து டூப்ளசிஸ் கையில் வந்து கொடுத்தாங்க. டூப்ளசிஸும் வந்து ஒரு மூணு வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா கேப்டனாக இருந்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு இந்த மூணு சீசனில் வந்து டூப்ளசிஸ் தலைமையில் ஆர்சிபி வந்து ஆடினாங்க. அப்போ வந்து கோலி வந்து கோலியோட கேப்டன்சி சரியில்லைன்னு தான் டூப்ளசிஸ்ட்டை கொடுத்தாங்க. டூப்ளசிஸ் ஆடியுமே கூட பார்த்தீங்கன்னா பெருசாக ஒன்றுமே வந்து பண்ண முடியல. அதனால வந்து டூப்ளசிஸ் ஏலத்தில் வந்து ரிலீஸ் பண்ணிட்டு படிடாரை வந்து தக்க வச்சாங்க. இப்போ வந்து படிடாருக்கு பார்த்தீங்கன்னா வந்து கேப்டன் பொறுப்பு வந்து கொடுத்துருக்காங்க. படிடாரை பொறுத்த வரைக்கும் ஐபிஎல்ல பெரிய ரெக்கார்ட்லாம் இவர்கிட்ட கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாவது வருஷத்துலேருந்து ஆர்சிபிக்காக மட்டும்தான் இவர் வந்து ஐபிஎல் ஆடிட்டு இருக்காரு. ஆர்சிபியில் அறிமுகமானார், தொடர்ந்து ஆர்சிபியில் தான் இருக்காரு. நடுவில் அன்சோல்டு பிளேயராக இருந்தார். அதுக்கப்புறம் ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயராக இவர் உள்ள கொண்டு வந்தாங்க. இப்போ வரைக்குமே பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் ஐபிஎல்ல கிடையாது. இருபத்தி ஏழு போட்டியில் மட்டும்தான் ஆடி இருக்காரு. அதில் இருபத்தி ஒரு இன்னிங்ஸில் வந்து பேட்டிங் ஆடி முப்பத்தி நாலு புள்ளி எழுபத்தி மூணு ஆவரேஜ் வச்சிருக்காரு. நூற்றி ஐம்பத்தி எட்டு புள்ளி எண்பத்தி நாலு ஸ்ட்ரைக் ரேட் வச்சிருக்காரு. டோட்டலாகவே எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரன்கள் வந்து சேர்த்திருக்காரு. இதில் வந்து ஒரு செஞ்சுரி மற்றும் ஏழு ஹாஃப் செஞ்சுரி பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஐபிஎல் வந்து அடிச்சிருக்காரு. இப்போ இது வரைக்கும் வந்து ஆர்சிபி அணியை வந்து லீட் பண்ண கேப்டன்கள் வந்து யார் யார் அப்படின்னு பார்த்தோம்னா பெரிய பெரிய ஜாம்பவான்கள்லாம் அந்த லிஸ்ட்டில் இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆரம்பத்தில் முதல் கேப்டன் வந்து ராகுல் டிராவிட், அதுக்கப்புறம் கெவின் பீட்டர்சன் இருந்தார், அனில் கும்ப்ளே இருந்தார், டேனியல் வெட்டோரி இருந்தார், virat kohli இருந்தார், ஷேன் வாட்சன் இருந்தார், அதுக்கப்புறம் டூப்ளசிஸ் வந்து இருந்தார். இப்போ இந்த ஒரு யூனிக்கான லிஸ்ட்டில் வந்து படிடாரும் வந்து இணைஞ்சிருக்காரு. இப்போ ரசிகர்கள் தரப்புலேருந்து பார்த்தோம்னா இது வந்து ஓகேவா, படிடார் வந்து கேப்டன்சி நல்லா பண்ணுவாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக வந்து யோசிச்சிருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி தான் ரசிகர்கள் வந்து ஃபீல் பண்ணுறாங்க. ஏன்னா வந்து ஐபிஎல்ல பொறுத்த வரைக்கும் வந்து படிடாரை நீங்கள் வந்து ஒரு அக்ரெசிவான பேட்டராக வந்து யூஸ் பண்ணலாம். படிடாரை தாண்டி இப்போ வந்து ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா இந்திய வீரர்கிட்ட கேப்டன் பொறுப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஃபாரின் பிளேயர் வந்து சொல்லிக்கிற மாதிரி கேப்டன்சி கொடுக்குற மாதிரி வந்து பெரிய பிளேயர் வந்து இல்லை. ஏன்னா வந்து இப்போ இருக்க பிளேயர்ஸ் அப்படி பார்த்தோம்னா கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸான பிளேயர்ஸ்ன்னு பார்க்குறப்ப ஃபில் சால்ட் வந்திருக்காரு, ஜோஸ் ஹெசல்வுட் வந்திருக்காரு, அடுத்து வந்து நிகிடி இருக்காரு, லிவிங்ஸ்டன் வந்திருக்காரு, டிம் டேவிட்டு, ஜாக்கப் பேத்தல் இவங்களாம் வந்திருக்காங்க. பட் இவங்ககிட்டலாம் கேப்டன் பொறுப்பை கொடுக்காம இந்திய வீரர்கள்கிட்ட கொடுக்கணும்னு நினச்சது நல்ல முடிவு தான். பட் படிதாரை தாண்டி இன்னும் ரெண்டு ஆப்ஷன் பார்க்குறப்ப நமக்கு குருணால் பாண்டியா இருக்காரு, புவனேஸ்வர் குமார் வந்து இருக்காரு. ரெண்டு பேருமே வந்து எக்ஸ்பீரியன்ஸான பிளேயர்ஸ். படிதாரை விட அவங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அதிகம். அப்போ வந்து ஒரு குருணால் பாண்டியா கிட்டயோ புவி கிட்டயோ கேப்டன்சியை கொடுத்துட்டு படிதாரை ஒரு அக்ரெசிவான பேட்டராக வந்து யூஸ் பண்ணலாம். ஓப்பனிங் கூட வந்து ஆட வச்சிருந்துருக்கலாம். மேபி ஆர்சிபி இந்த ஒரு முடிவை வந்து எடுத்திருக்காங்க. ஸோ படிதார் தலைமையிலாச்சும் முதல் ட்ராஃபி ஆர்சிபி வாங்குறாங்களா அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். நன்றி.